Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் பார்த்தோம்னா ஆங்கில புத்தாண்டு பலன். இந்த 2024 வரக்கூடிய 2024 இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னு இந்த புத்தாண்டு பலனை தான் நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய குரு வாரிசுகள், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. இந்த வரக்கூடிய இந்த 2024 அனைத்து அம்மன் அருள் டிவி நேயர்கள் அனைவருக்குமே ஒரு நல்லபடியாக வரக்கூடிய புத்தாண்டா அமையணும்னு சொல்லி நான் பொங்காலம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்முடைய வீடியோ எல்லாமே கோவில் ஸ்தலத்துல வீடியோ பதிவு பண்ணுவோம். இப்போ வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகமான ஒரு பலனை கொடுக்க போகுது. பொதுவாக அந்த புத்தாண்டு பலன் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா 3 கிரகத்தை வச்சுதான் மையமாக கணித்து எடுப்பாங்க இந்த புத்தாண்டு பலன். அதாவது இருக்க நவ கிரகத்திலே எந்த கிரகங்கள் அதிக நாட்கள் பயணிக்கிறதோ அந்த கிரகத்தை வச்சுதான் புத்தாண்டு பலன் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் அதிகமாக பயணிக்கக்கூடிய முதல் கிரகம்னா சனி பகவான். 2.5 வருடங்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேது பகவான்கள் 1.5 வருடங்கள் இந்த ராசியில சஞ்சாரம் செய்வாங்க ஒரு ராசியில. அப்ப இவங்களை மையமா வச்சுதான் அந்த பொதுவான பலனை எடுப்பாங்க. இந்த வருட பலன்கள் குரு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார். இந்த 3 கிரகத்தை மையமா வச்சுதான் வருட பலன். அப்ப இந்த 2024 உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி ஒரு பலனை கொடுக்க போறார், எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார் அப்படி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். மறுபடியும் அம்மன் அருள் டிவியில பாருங்க, எனக்கு நிறைய பேர் நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு பொன்னான புத்தாண்டா இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி தாங்க இந்த கும்பராசி. பொதுவாக கும்பராசியில பிறந்தவங்களுடைய குணங்கள் எடுத்து பார்த்தோம்னா எதுலையுமே ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி இந்த கும்பராசி. அது மட்டும் இல்லாம தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணமும் கும்பத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். எங்கே போனாலும் இவங்களுக்கு மதிப்பு மரியாதை ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். கும்பத்துல பிறந்துட்டாவே தன்மானம் மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் கும்பராசி என்பர்கள். நல்ல ஒரு புத்திசாலி குணம், மைண்டு பயங்கரமா இருக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும் உங்கள்கிட்ட. 11ங்கிறது என்ன? 11ங்கிறது நம்முடைய ஆசைகள். அப்ப இவங்க மனசுல நிறைய ஆசை, அப்படியே கனவு, அப்படியே கோட்டை கட்டி மிதக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா கும்பராசிக்காரர் தான். அதனாலதான் கலசத்தோடைய உருவத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ இவருடைய எண்ணங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? லாபம் லாபம், வருமானம், லாபம் லாபம் லாபம், இதுதான் அவருடைய மைண்ட் செட் இருக்கும். காசு காசுன்னு அலைய மாட்டாரு. எங்க போனாலும் மதிப்பு மரியாதை அலைவார், அவ்வளவுதான். எடுத்தாலும் கும்பராசிகள்லாம் காசு பணம் அலைய மாட்டாங்க. எதுவுமே தன்மான மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாரு. இவர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து பாருங்களேன், அப்படியே சூறாவளி வேகத்தை அந்த வேலையை முடிப்பார். சும்மா அப்படியே சோம்பேறித்தனமா இருக்க மாட்டாரு. ஃபாஸ்டா போய் அந்த வேலையை அப்படியே டக்குன்னு அடிச்சு நொறுக்கிட்டு வந்துடுவார். கும்பத்துல பிறந்த அனைவருமே நல்ல ஒரு அதி புத்திசாலி, நல்ல ஒரு கல்வி ஞான அறிவு இவர்கிட்ட இயற்கையாவே இருக்கும். கும்பத்துல பிறந்துட்டு இயற்கையான ஞான அறிவு அப்படியே அள்ளி தள்ளும். அப்ப எதுலையுமே பாருங்க பிரம்மாண்டமா பெருசா சிந்திப்பார். ஒரு லைட்டான சிந்தனை, ஒரு சிந்தனை இருக்காது. பெரிய கனவு பயங்கரமா சிந்திப்பார். நிறைய பேர் பாருங்க, இந்த அந்நிய திரவ பொருட்கள், வெளிநாடு வெளியூர் பிசினஸ், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட துறைகள் எல்லாமே கும்பத்துல இருக்கும். இந்த ராசி தொடர்பு அப்படியே இருக்கும் கும்பராசியில. அப்ப எதுலையுமே கும்ப ராசியில பிறந்தவங்க ஒரு தன்னம்பிக்கை விடாம தைரிய குணம் இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் 2024 உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலனை தான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நல்லா பார்த்துக்கோங்க, உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. விதி மதி கதி. விதிங்கிறது நம்முடைய பிறப்பு ஜாதகம், மதிங்கிறது தசாபுத்தி, கதிங்கிறது கோச்சார பலன். இப்போ நீ ஒரு இடத்துல ஜாதகம் பாருன்னு சொல்லுவாங்க, இந்த வயசுல உனக்கு நீ டாப்பா வருவேம்பாங்க, இந்த வயசுல தொழில் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க, இத்தனை வயசுல நீ திருமணத்தை பண்ணலாம்பாங்க. எதை வச்சு சொல்றாங்க? தசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அதனாலதான் எல்லா வீடியோலும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஜாதகத்துல சுய ஜாதகத்துல தசா புத்தி என்ன நடக்குது, உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி எந்த அமைப்புல இருக்குது, நம்ம என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம். யாருமே பிரச்சனை இல்லாத மனிதனே கிடையாது.
எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார். அவங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான் இங்கே பலன்கள் இருக்கும். அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லக்கூடிய விஷயம் பொது பலன், பொது பலன், பொது பலனா பாருங்க அப்படின்னு சொல்றேன். ஏன்னா கும்பராசிக்காரர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு அதிக சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே கும்பராசிக்காரர் தான். உங்களுடைய பலன் துல்லியமாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா கும்பராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. உங்களுடைய சேனல் உங்க உறவினர் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்முடைய இறை சிந்தனை நம்முடைய மக்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய முழு சிந்தனையே. இப்ப இந்த கும்பராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாங்க 2024. பொதுவாக இந்த வருட பலன் எல்லாமே ஒரு 3 கிரகத்தை மையமா வச்சுதான் எடுக்க முடியும். சனி பகவான், ராகு கேது பகவான், குரு பகவான். இதுதான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 3 கிரகம் பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். இப்ப பாருங்க, இந்த வருஷம் பொறுத்த வரையும் பாருங்க, கும்பராசிக்கு எடுத்தவொடனே இந்த ஒரு குழப்பம் அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். சனி பகவான் வந்து இவங்க ராசிலே இருக்கிற ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஸ்டெடி மைண்ட் இருக்காது, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் செட் இல்லை. சனி பகவான் வந்து அவங்களுடைய ராசியில இருக்கிறதுனால ஒரு மந்தமாக, ஒரு சோம்பேறியாக, எந்த ஒரு வேலை எடுத்தாலும் ஒரு சோம்பேறியா, ஒரு மந்தமாக அவங்க சிந்தனை போயிடும். எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான ஒரு அனுகூலம் இல்லாத நபர்களா ஒரு சில பேர் இருந்திருப்பாங்க. எல்லாரும் பாதிக்க சொல்ல முடியாது. இந்த கும்பராசியில ஒரு சில பேர் நல்லாவே இருந்திருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இதை சொல்லி சொல்லி நிறைய பேர் மைண்ட் செட்டே மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிருப்பீங்க. எதனால சொல்லுங்க? ஏழரை சனி, ஏழரை சனி, ஏழரை சனி சொல்லி மைண்ட் செட்டு உங்களுடைய செட்டு அதுலயே நிறைய பேர் மனம் உடைச்சிருவாங்க. ஏழரை சனி, ஏழரை சனின்னு சொல்லி மனம் அப்படியே சின்னதாக இருந்தாலும் அது பெருசா அவங்க கிரியேட் பண்ணி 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 அவங்களுடைய மைண்ட் செட்டு ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இருக்காது. இனிமே இந்த ஏழரை சனி வந்தாலும் நான் சொல்றேன், கும்பராசியை பெருசா பாதிக்காது. ஏழரை சனி வந்தாலும் பாதிக்காது. ஏன்னா இந்த வருட கிரகத்துல எல்லா கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட்டா நிக்குது. அதனால சொல்றேன், நான் காரணம் இல்லாம சொல்லல. சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் இருக்கும். அதை வச்சுதான் நம்ம பார்க்க முடியும். சனி பகவான் எங்க நின்னாலும் சரி, அவருடைய நட்சத்திர கால்கள் மெயினா முடிவு பண்ணும். சாரம் பார்க்காத சோதிட சோரம்பான்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகுடைய கால்கள் நிற்பார். அதாவது சதய நட்சத்திரம், சரிங்களா? அதாவது சதய நட்சத்திரத்துல அவர் நிற்கும் பொழுது பாருங்க, நிறைய நல்ல விஷயத்த உண்டு பண்ணிடுவார், சரிங்களா? சதய நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். ராகு எங்க இருக்கார் அதுதான் மெயினான விஷயம். ஏன் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற வார்த்தையை நான் சொல்றேன்னா, அதாவது இந்த சனி பகவான் வந்து ராகுடைய கால்கள், அந்த ராகு வந்து இரண்டாம் பாவகத்துல நிற்கிறார்.
இரண்டாம் பாகவத்துக்கு வந்துட்டார். அக்டோபர் 30க்கு அப்புறம் நவம்பர் மாசமா வந்துட்டார். அப்ப ரெண்டாம் வீட்டுல இருந்த ராகு உங்களை கெடுப்பாரா? ஏன்னா அவர் வருமானத்துல நிக்கிறார். நல்லா பாத்துங்க, குடும்பம் வருமானம் ரெண்டாம் பாவம் அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். குடும்பம் வருமானம் உங்க பேச்சு தன்மை இது எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். அப்ப அவருடைய கால்கள் நட்சத்திரத்துல நிற்கும் போது உங்களுக்கு பாதிப்பாரா? அப்படி எடுத்தாலும் இன்னொரு பக்கம் எடுத்தாலும் ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் புதன் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். அவர் அப்படியே எடுத்து பாருங்க, ஐந்தாம் வீடு பஞ்சமாதிபதியா வர்றாரு. அப்ப அவர் இங்க பாதிப்பு கொடுக்கறதுக்கு வேலையே கிடையாது. அப்ப இந்த ஏழரை சனி வந்தாலும் இனிமே இந்த வருஷத்துல 2024 பிரச்சனையை குறைக்கலாம், கூடிக்கிட்டு போகாது. உங்களுடைய பிரச்சனையை கொஞ்சம் குறைக்கலாம், அவ்வளவுதான். இந்த சனி பகவான் நல்ல விஷயத்த நான் செய்வேன்னு சொல்றாரு. அடுத்து இந்த ராகு இதை பார்த்துட்டோம், சனி பகவானை பார்த்துட்டோம், அப்படியே குரு பகவான்கிட்ட போவோம். மூணாம் இடத்துல குரு நிக்கிறாருங்க. இதே ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டா ஏப்ரல் கடைசி அப்புறம் நான்காம் பாவது குரு போவார். கேந்திர குரு நல்லா பார்க்கணும். இது வந்து கேந்திர குருவா மாறிடும். கேந்திரத்துல குரு நாலுல குரு இருந்தா உங்களுடைய சுகமான ஒரு வாழ்க்கை, ஒரு அந்தஸ்தான கௌரவமான வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். வேற எதுவுமே கிடையாது. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அவர் நிற்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியா நட்சத்திரம் தான் இருந்தார். அப்ப கேந்திர யோகம் அப்படியே வேலை செய்யும். அப்ப கும்பராசியை பொறுத்தவரை பாதிப்பு, பிரச்சனை, தடை, இடை எல்லாமே சொன்னவங்க அனைவருக்குமே தடைகள் இருக்காது. இதுதான் இங்க முதல் பாயிண்ட். நான் ஏன் இந்த வருஷம் உங்களுக்கு அப்படியே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படி சொல்றேன்னா இதுதான் காரணம். அப்ப இந்த ஏழரை சனி வந்தாலும் உங்களுக்கு பெருசா தாக்கம் இருக்காது. என்ன ஏழரை சனி என்ன பாதிப்பை கொடுத்துருக்கும்? கும்பராசி வந்து ஜென்ம சனியா அப்படியே உடம்ப மந்தப்படுத்திருக்கும். திருமண வாழ்க்கையில பிரச்சனை உண்டு. வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா வேலை உத்தியோகம் சரியா திடீர்னு வேலை உத்தியோகத்தை கேன்சல் பண்ணிப்பாங்க. நல்ல வேலை பண்ணி கொடுத்துருப்பாரு, இவர் சம்மந்தம் இல்லாம இவர் நிப்பாட்டி இருப்பாங்க. இதுதான் இங்க நடந்திருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு எட்டி பாருங்க, எட்டாம் இடத்துக்கு வம்பு வழக்கு நிக்குது வேலை உத்தியோகத்துக்கு. அப்ப இதுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சா? ஆமாம்பாங்க. அடுத்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயம். தன வருமானம் சரியா இருந்திருக்காது, வருமானம் கையில இருக்காது. ஏதாச்சும் இவர் ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பாரு. சரி இந்த பணத்தை இதுல செட்டில் பண்ணலாம் வச்சிருப்பாரு. ஆனா இவருடைய பிளான் ஆப்போசிட்டா அந்த மாச கடைசியில கொண்டு வந்து காட்டும். வருமானம் இன்கம் சரியா இருக்காது, கடன் பிரச்சனை லாக் ஆயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு அந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் இருந்திருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரம், குருவும் வக்ரம். நல்லா பாருங்க, ஜனவரி மாசம் கூட ரெண்டு கிரகமும் வக்ரம். அப்ப இங்க நல்ல பலன் சொல்றதுக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. கும்பராசியில பிறந்த அனைவருக்குமே ஒரு துன்பமான வாழ்க்கையை தாண்டி தான் வரணும். இதுதான் விதி, சரிங்களா? இனிமே இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது பாருங்க. டோட்டலா என்னை பொறுத்தவரையும் ஏழரை சனியுடைய தாக்கங்கள் இருந்தாலும் பெருசா பாதிப்பு இருக்காது. இதுதான் என்னுடைய கருத்து.
உங்களுக்கு நிறைய நல்ல பலன் கண்டிப்பா டெஃபினட்டா 100க்கு 100% கண்டிப்பா நடந்துடும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை. எடுத்தவன வருமானம் டாப்பா இருக்கும் பாருங்க. வருமானம் பாருங்க, உங்களுக்கு நீ எதிர்பார்க்காதவங்க வருமானம் வெளிநாடு வெளியூர்ல இருக்கவங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. அப்ப குடும்பத்துல இன்கம் வருமானம் குறையாது. புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழிலை ஸ்டார்ட் பண்ணாலும் யோசிக்காம ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா லாபம் இருக்கும். ரெண்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல சனி பகவான் நிற்கிறார். ராகுடைய கால்களை நல்லா பார்த்துக்கணும். அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்றவங்க தொழில் லாபம் வந்துடும். நீங்க பண்ற தொழில் வெளியில பிரம்மாண்டமா தெரியும். இதான் வந்து முதல் விஷயம். ரெண்டாம் இடத்துல ராகு. அப்ப தொழில் லாபம் இது எல்லாமே அனுகூலமா வச்சு கொடுத்துருவாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், திருமண வாழ்க்கையில பிரச்சனை, தடை, வம்பு, வழக்கு எல்லாமே இருந்துச்சு, இனிமே இருக்காது. நிம்மதியா வாழ போறீங்க திருமண வாழ்க்கையில, சந்தோஷமா சுகபோகமா வாழ போறீங்க. இப்ப கணவன் மனைவி ஒற்றுமை அப்படியே நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா, குழந்தை பாக்கியம் அனைவருக்கும் கிடைச்சிரும் பாருங்க. குழந்தை பாக்கியம் 100க்கு 100% உண்டு. பூர்வீக சொத்துல, இடத்துல, பூமியில கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, எந்த ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சாலும் சரி, அந்த கேஸு நல்ல ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. கும்பத்துக்கு மட்டும். கும்பராசிக்கு 4ஆம் இடத்துல குரு, 4, 8, 12 தான் அவர் ஆக்டிவேஷன் பண்ணுவார். திரிகோணஸ்தானம் அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். இந்த வருஷம் ஃபுல்லா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா இருக்கும். ஆனா உங்களுக்கு சாதகமான, ஏன்னா அவர் குருவுடைய சூரியோடைய காலில் நிற்பார், அரசாங்க காலில் நிற்கிறார். சூரியங்கிறது உங்களுக்கு நட்பு கிரகம். அப்ப அவர் காலில் போகும்போது அங்கே உள்ள கோர்ட்டு கேஸு, இடத்துல பிரச்சனை, பூமியில எல்லாமே சரி பண்ணி கொடுப்பாரு. வீடு கட்டாத அனைவரும் வீடு கட்டுவாங்க பாருங்க. நாளில் என்னைக்கு குரு போய் நிற்கிறாரோ அப்பதான் வீடே ஆரம்பிப்பாங்க பாருங்க. கரெக்டா ஏப்ரல் கடைசிக்கு அப்புறம் பாருங்க, வீடோ இடமோ பூமியோ நீங்க வாங்குற யோகம் ஆட்டோமேட்டிக்கா வரும். ஒன்றும் கடன் வாங்கியாச்சும் வாங்கிடுவாங்க. வண்டி, வாகனம், பூமி இது எல்லாமே சரியா இருக்கும் பாருங்க. அப்ப எங்கே போய் கடன் கட்டாலும் சரி, கடன் உதவியும் உடனே கிடைச்சிடும். கடன் உதவி உடனே கிடைக்கும். எது எந்த கமிஷன் தொழில், எந்த ஒரு தொழில், அந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்றீங்களா சூப்பரா இருக்கும். நகை கடையா சூப்பரா இருக்கும். இந்த தொழில் கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறாங்களா அவங்கெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு பாருங்க, சூப்பரா இருக்கும். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா இவருக்கு பதவி இவங்க தேடி போவோம்னா இவரை தேடி வரும். தசாபுத்தி நல்லா இருந்தா பதவி இவரை தேடி வரும். அப்ப நிறைய ஒரு மாற்றத்தை மிக சிறப்பான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறார். உடல் உபாதை இனிமே இருக்காது, மருத்துவ செலவு இனிமே இல்லை. இப்ப மருத்துவ செலவுலாம் குறைஞ்சு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. குடும்பத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் கும்பத்துக்கு அமையுதுங்க.
எந்த ஒரு வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், நம்ம ஃபேஸ் பண்ணலாங்கிற தைரிய குணத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். அதே மாதிரி நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நிறைய பேருக்கு இந்த வருஷ பிறப்பு கண்டிப்பா அந்த யோகத்தை நீங்க பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் கண்டிப்பா. நான் எதனால சொல்றேன்னா, சனி பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவுடைய கால்கள் நிற்கிறார். அதனாலதான் உங்களுக்கு லாட்ரி யோகத்தை நீங்க பயன்படுத்தினா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு உங்களுக்கு. சரிங்களா? அதே மாதிரி கமிஷன் தொழில் எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க கமிஷன் தொழில் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, போலீஸ், இராணுவத்துறை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். மெயினா பெண்கள் சாதிக்கலாம். இந்த வருஷம் புத்தாண்டு பெண்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆங்கில புத்தாண்டா தான் அமையுது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் அவங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை நல்லா ஃபேஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். தொழில் சிந்தனை, வருமான சிந்தனை, முயற்சி, வெற்றி, இந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். இவங்களுடைய கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா உதவி பண்ண மாட்டாங்க, உதவி வந்தால் உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய நபர்களா இருப்பாங்க. எப்போதுமே புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் அவிட்டத்துல பிறந்தவங்க தான். அப்படியே சூறாவளி வேகத்துல இந்த வேலையை முடிச்சிருவார் அவர். எப்போதும் நமக்கு வெற்றி வெற்றி வெற்றின்னு இவருடைய நோக்கங்கள் எல்லாமே அதுலதான் இருக்கும். எது வந்தாலும் சரி பெருசா பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணலாங்கிற தைரிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பாருங்க, ஜாதக தொழில் கிரகம் வேலை செய்தான்னு பார்த்துட்டு கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா லாபம் இருக்கும். தொழில சூப்பரா இருக்கும். கல்வி நல்லா அனுகூலமா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். படிக்கக்கூடிய மாணவ மனைவி சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை, போலீஸு, இராணுவம், டாக்டர், மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா எங்களுக்கு நல்ல டைம், சூப்பரான டைம். அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. அதாவது இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்து சதய நட்சத்திரம். அதிகமாக பிரம்மாண்டமா யோசிப்பார், பெருசா சிந்தனை வரும், ஆடம்பர சிந்தனை, எல்லாமே அனுசரிச்சு போறது, விட்டு கொடுத்து போறது, எல்லா குணமும் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே போகக்கூடிய பதை சிங்கமான பதை, சிறப்பான பதம் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல ராகு நிற்கிறார், உங்களுடைய நட்சத்திர அதிபதி. அதனால சொல்றேன், இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு வருமானம், வருமானம், குடும்பம், ஃபேமிலி, இதை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை இருக்கும். நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலாம், திருமணம் முடிஞ்சிடும், கண்டிப்பா முடிஞ்சிடும். இந்த வருஷத்துல திருமணம் முடிஞ்சிடும். வேலை உத்தியோகம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். கெமிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு அனுகூலமா இருக்கும். எது வந்தாலும் சாதிக்கிற திறமையை நீங்க அடைய போறீங்க. கலப்பட பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். அந்நிய திரவ பொருட்கள் பிசினஸ் நல்லா இருக்கும். போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன் உள்ள வேலை பார்க்குறவங்களாம் சூப்பரா இருக்கும்.
அப்ப எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் ரீதியா சூப்பரா இருக்கும். உடல் உபாதை மருத்துவ செலவுமே இருக்காது உங்களுக்கு. குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா 100க்கு 100% கிடைச்சிரும். பூர்வீக சொத்துல பூர்வீக இடத்துல பிரச்சனை தான் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய காலகட்டமா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படியே பொறுமையான குணம், சாந்தமான குணம், அமைதியான குணம், நல்ல ஒரு கல்வி நிறுவனம் வச்சு நடத்துவார். எல்லாமே விட்டு கொடுத்து போறதும் அனுசரிச்சு போற குணம் எல்லாமே இவர்கிட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் அதிகமா இருக்கும் இவர்கிட்ட. லாபம் என்ன, வருமானம், இதை பத்தி நிறைய சிந்தனை வரும் இவருக்கு. பாருங்க, இந்த வருஷத்துல நீங்க எங்கேயாச்சும் பணம் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் கையில கிடைக்கும். வட்டி தொழில் சூப்பரா இருக்கும். நகைக்கடை வச்சு பிசினஸ் பண்ணுறது சூப்பரா இருக்கும். வாத்தியார் டீச்சர் லைன் ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிரும். கல்வி நிறுவனங்கள் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சியாக தான் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த தனலாபம் உங்களை தேடி உங்களுக்கு அமையும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்கமான பாதை, ஒரு சிறப்பான பாதை. வெளிநாடு வெளியூர் பயங்கரமான வெற்றி உண்டு. தன லாபங்கள் பயங்கரமா இருக்கும் உங்களுக்கு. இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பாருங்க, தொழில் ரீதியா ஒரு சாதனை பண்ணக்கூடிய நேரம் அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் கும்பராசிக்கு மிக சிறப்பான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.